வணக்கம் டாக்டர், நான் சென்னையிலேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். உங்களோட அந்த கற்ப மூலிகை மருந்து எனக்கு ரொம்பவே நல்ல உபயோகமாக இருக்குது. நான் கடந்த எட்டு மாதமாக அதை நான் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் என் உடம்புல நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நான் வந்து தூக்கமின்மையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த மருந்தை நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். எடுத்த கொஞ்ச நாள்லேயே நல்ல மாற்றம், நல்ல மாற்றம்னா என் தூக்கம் அப்படியே வந்தது. ஒரு ஏழு எட்டு மணிக்கா கண் அப்படியே சுருகும். அது போல் ஒரு நல்ல ஃபீல் எனக்கு. அது நல்ல மருந்து. ரொம்ப நன்றி டாக்டர். அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னா, எனக்கு இந்த கோடை காலம் வந்தால் தோல் பிரச்சனை வரும், தோல் அலர்ஜி மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கோடை காலத்தில் எனக்கு அது வரவே இல்லை. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மருந்துனால தான் அது நடந்தது. அப்புறம் வந்து என்னோடய கணுக்காலில் வந்து வீக்கம் இருக்கும் எப்போவும். அந்த வீக்கம் கூட இப்போ குறைஞ்சிட்டு வர்றதா ஃபீல் பண்ணுறேன் நான். அதுபோல் இன்னும் சில மாற்றங்கள் உடல் நடந்துகிட்ருக்கலாம். இந்த மருந்து வந்து அவசியமாக எல்லாரும் கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு மருந்து. ஏன்னா அவங்களுக்கே தெரியாமல் மேஜர் ப்ராப்ளம் சரி, சின்ன சின்ன ப்ராப்ளங்களும் சரியாகுது இதில். ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். Thank you.
ஐயா பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். ஐயா, நான் தஞ்சை தஞ்சாவூர் மாவட்டம் வளையாபதி. என் பெயர் வளையாபதி. என்னுடைய வயது வந்து அறுபத்தி ஏழு. நான் தங்களிடம் நெஞ்சு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மனசு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உங்கள்கிட்ட மருந்து கேட்டேன். நீங்கள் மூலிகை கற்ப வடிநீர் அப்படின்னு ஒரு மூலிகை மருந்தை எனக்கு கொடுத்தீங்க. நான் அதை திறம்பட ஒவ்வொரு நாளும் மூணு சொட்டு விட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் நான் வாங்க நான் கேட்டது ஒரு வியாதிக்கு, ஆனால் அது பல வியாதியை கண்டு கண்டுங்கிறது எனக்கு தெரியலைங்க ஐயா. இருந்தாலும் ஓரளவு சொன்னீங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்புல பல மாற்றங்கள் தெரியும்னு சொன்னீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் சொன்னதை விட அபரிதமாக நான் அதை உணர்றேன். என்னென்ன விஷயங்கள்னாக்கா, எனக்கு வந்து யூரின் வந்து காலடியிலே போவோம், எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்போ மூணு நாலு அடி தள்ளி போகுது, நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது, கிட்னி நல்லா வேலை செய்யுது. அதே மாதிரி நான் வந்து கண்ணாடி போட்டுட்டு இருக்கும்போது, இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாலே கண்ணாடி போட்டிருந்தேன். கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்லா தெளிவாக தெரியும். கண்ணாடியை கட்டிட்டேன்னா புகை மாதிரி தெரியும். ஆனால் அந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கண்ணாடியை கட்டினதுக்கப்புறம் ஒரு வேரியேஷன் தெரியுது. ஆக ஒவ்வொன்றும் நல்லா பிரிஸ்காக இருக்குது, நல்லா தூக்கம் வருது.
இன்னும் சொல்ல போனால் இது உண்மையான கற்ப கற்ப மூலிகை வடிநீர் தாங்க ஐயா. இது வந்து டாப் டு பாட்டம், அதாவது உச்சி முதல் உள்ளாங்கால் வரை உள்ள அனைத்து அக மற்றும் புற உறுப்புகளை மிக சிறப்பாக வேலை செய்யுது. அதை உங்களுக்கு பெருமைக்காக நான் சொல்ல, நான் உணர்ந்ததுனால நான் சொல்கிறேன். உங்களுடைய உங்களுக்கு என்றைக்கும் சித்தருடைய அனுகிரகம் என்றைக்கும் உங்களுக்கு உண்டு, எங்களுடைய ஆசீர்வாதமும் உண்டு. நீங்களும் தங்கள் குடும்பமும் நீடூழி வாழணும், நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. உங்கள் பணி என்றென்றும்.
ஐயா பாலமுருகன் ஐயா வணக்கங்க ஐயா. ஏற்காடு பாலமுருகன் ஐயா வணக்கம். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஆட்டிசம் ஒரு ஆறு வயது குழந்தைக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து மூலிகை தேநீர் வாங்கி கொடுத்தேன். அந்த பையன் பிறவிலிருந்தே பேசுறதே இல்லை. அது ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொன்ன உங்கள்கிட்ட துரு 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 துருன்னு பயங்கரமாக இங்கே ஓடுவான், அங்கே ஓடும், இங்கே ஓடும், குரங்கு தவற மாதிரி தாக்கிட்டு இருப்பான். சாப்பிட ஆரம்பிச்சானா கிட்டத்தட்ட பத்து பிஸ்கட்டு, அப்படியே சோறு, பிஸ்கட்டு, பழம், பத்து பழம், அஞ்சு பழம், இருபது பழம்னு ஒரே டைமில் சாப்பிட்டே இருப்பான். பேச்சு சுத்தமாக வரல, பேச்சு சுத்தமாகவே வரல. இப்போ ம வயசு ஆறு அவனுக்கு. இப்போ உங்கள்கிட்ட தான் அந்த தேநீர் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இப்போ அவங்க பேரண்ட் வந்து இன்னைக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணாங்க, ஐயா ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்கோம், ப்ளே ஸ்கூலில் போயிட்டு வந்தோடனே அவ்வளோ வேகமாக குறும்பு பண்ணிகிட்டு இருப்பான். ஆனால் இதுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே ஒரு ஒன் ஹவர் அமைதியாக இருக்கான். அதுக்கப்புறம் பழைய மாதிரி ஓடுறான் அப்படியாரான். ஆனால் பழைய ஸ்பீடு இல்லை, பழைய ஸ்பீடு இல்லை. One hour gap, one hour gap அமைதியாக இருக்கிறதே பெரிய உலக விஷயம் அப்படிங்கிறாங்க. அவங்க ஆறு வயசு ஆறு வயசுல அந்த அவன் பண்ணுறான் ஒரு அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் பண்ண வேலை. ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒன் ஹவர் ஃப்ரீயாக இருக்கானே. அப்புறம் அவனுடைய செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படி வேகம் குறையுது அப்படின்னு நல்லா தெரியுது சார், ரொம்ப சந்தோஷம் சார். அதுக்கப்புறம் இந்த பேச்சே வராத பயலுக்கு சு பு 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 சு பு பூன்னு ஏதோ உளறி அந்த பேச்சு வர்றதுக்கான முயற்சிகளை வந்து சவுண்டே வராத இருந்தான். அப்படியே எதுவுமே பேசாத ஊமை மாதிரி அப்படியே இருந்தான். இப்போ வாயை வந்து வாயில வந்து உளறான். இது பெரிய ஒரு விஷயம் எங்களுக்கு. இந்த மருந்து அவ்வளோ நீங்கள் கொடுத்த தேநீர் அவ்வளோ மருந்து வேலை செய்யுது சார். இருபது நாளையில் பெரிய மாற்றம் சார், பரவாயில்ல சார், ரொம்ப சந்தோஷங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா பாலமுருகன் ஐயா, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த மாதிரி.
ஐயா பால மருத்துவர் பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் பெங்களூரிலிருந்து சுரேஷ்குமார் பேசுகிறேன்.
கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு உங்களிடம் கற்பகி மூலிகை தீநீர் வாங்கியிருந்தேன். அதை உட்கொண்டேன். மோஸ்ட்லி ஒரு மூன்று நான்கு நாள் தான் நான் சாப்பிட்டிருப்பேன். அதற்குள் கிரியாட்டின் செக் பண்ண வேண்டும்னு டாக்டர் சொன்னாங்க. அதற்கு முன்னாடி எனக்கு ஒன் பாயிண்ட் நைன் இருந்தது கிரியாட்டின். இது எடுத்ததுக்கு அப்புறம் டாக்டர் செக் பண்ண சொன்னதுக்கப்புறம் செக் பண்ணப்போ எல்லாமே நார்மல் வந்தது. டாக்டர்கிட்ட எடுத்துன்னு போய் ரிப்போர்ட் கொடுத்தேன். அவர்கிட்ட சொன்னால் அவர் நம்பவே இல்லை. இந்த மாதிரி கிரியாட்டின் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ கம்மியாகிறதுக்கு சான்ஸே இல்லை, எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது, நான் ரிப்போர்ட்டு கூட நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னார். சார், ரிப்போர்ட்டில் வந்திருக்குது, நான் கிரியேட் பண்ணல, இது வேறு டயக்னைஸ் சென்டரில் தான் கொடுத்தாங்க, அதை கூட நம்பலைன்னா எப்படி சாருன்னு. அவர் கடைசி வரைக்கும் நம்ப மறுத்துட்டாரு. சரி, இன்னும் பத்து நாள் விட்டுன்னு இன்னொரு டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க வேற எங்காவது அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் உண்மையில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன என்றால், இந்த கற்பக மூலிகை எடுத்ததுக்கு அப்புறமா அது குறைந்தது தான் ஆச்சரியம். டாக்டரே நம்ப மறுக்கிறார். அதனால் இந்த கற்பக நீர் ரொம்ப திறமையாக வேலை செய்யுதுன்றது என்னுடைய அபிப்பிராயம். மேலும் நான் சுகர்னால நோய்வாய்ப்பட்டிருந்தேன். எப்பொழுதுமே என்னுடைய மலம் வந்து கொஞ்சம் கருப்பாக தான் போகும், மலம் சரியாக ஆகாது. ஆனால் இப்போது மலம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் இது தொடர்ந்து எடுத்தால் வேற என்ன மாற்றம் வரும் என்பதை நான் திரும்பவும் பதிவிடுறேன் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். நான் வந்து ஆர்த்தி, வேலூர்ல இருந்து பேசுகிறேன். என் பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் இருந்தப்ப டைப் ஒன் டயபெட்டிக் வந்துருச்சு சார். டைப் ஒன் டயபெட்டிக் வல்ல ந நிறைய பாப்பா சஃபர் ஆனாங்க. இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு ச ஒன் இயராக வந்து நான் இன்சுலின் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார், டாக்டர் ரெஃபரன்ஸ் வல்ல. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு முன்னாடி மா பாலமுருகன் வைத்தியர் சார் வந்து வந்து எங்களுக்கு மருந்து இது பண்ணாங்க, சொன்னாங்க. சொ சொல்யூஷன் மருந்து கொடுத்தாங்க. மருந்து யூஸ் பண்ணி நான் இப்போ ஹெச்பிஏஒன்சி லெவல் வந்து கம்மியாக இருக்குது. சுகர் லெவலும் நல்லா கம்மியாக இருக்குது. யூரினேஷன் எல்லாம் வந்து ராத்திரியில் நிறைய போவாங்க, போயிட்டே இருப்பாங்க. இப்போ யூரினேஷன் நிறைய போகிறது கம்மியாக இருக்குது. பாப்பா ஆக்டிவாக இருக்கா. சுகர் லெவல் ஹெச்பிஏஒன்சி வந்து டூ மந்த்ஸ் முன்னாடி லெவன் இருந்தது, லெவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. இப்போ வந்து செவன் வரைக்கும் ரெடியூஸ் ஆகிருக்கு சார். ரொம்ப thanks. நல்லா இருக்கு.
இந்த மெடிசன், ஃபுட் ஃபாலோ இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு சார். பாப்பா இப்போ கொஞ்சம் பிரிஸ்காக இருக்காங்க. Thank you sir.
ஐயா பால மருத்துவர் பாலமுருகன்.
நான் வேலூர்ல இருந்து பேசுறேங்க. நான் வைத்தியர் பாலமுருகன் அவங்க கிட்ட கடந்த அஞ்சுல இருந்து ஆறு மாசமாட்டு அஹ், சில இஷ்யூஸ்க்காக வேண்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கும் இல்லாம எனக்கும் என் கணவருக்கும் நாங்க அவர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா என் கணவருக்கு வந்து kidney issues and high B P and heart issues இருந்துச்சு. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண டைம் வந்து அவங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணணும், அப்புறமா கிட்னி இஷ்யூஸ்னால ஒரு வித்தின் என் மந்தே வந்து அவங்களுக்கு டயாலிசிஸ் தேவைப்படும், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு என்னென்னமோ சொன்னாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டேன். அப்புறமா ஒருத்தங்க ரெஃபர் மூலமா தான் இவங்களை காண்டாக்ட் பண்ணணும். வித்தின் த்ரீ மந்த்ஸ்ல ஆக்சுவலா அவருக்கு டென் கிரியாட்டின் இருந்தது வந்து த்ரீ கிரியாட்டின் அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அப்புறம் எங் எங்களோட ஒரு சின்ன கேர்லெஸ்னால அது திருப்பியும் ஒரு ஃபைவ் கிரியாட்டின் ஆயிடுச்சு. திருப்பியும் ஆம், இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல நாங்க அவர்கிட்ட தான் கண்டினியூஸா எடுத்துட்டே இருக்கிறோம். இப்போ ஓகே, ஃபைவ்க்கு உள்ள வந்துடுச்சு கிரியாட்டின் லெவல் எல்லாம். ரீசெண்டா நான் வந்து அலோபதி டாக்டரை மீட் பண்ண டைம் கூட அவங்க இப்போ அவங்களுக்கு ஆன்ஜியோ தேவை கிடையாது, டயாலிசிஸ் தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் சில இஷ்யூஸ் இருந்துச்சு. மெயினா கொஞ்சம் டயபெட்டிஸ் அண்ட் வேற ம், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைங்க இருந்துச்சு. ஸோ அதுக்காக வேண்டி அவர்கிட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி நான் மெடிசன் கேட்குற டைம் அவங்க இந்த கற்பக மூலிகை வடிநீர் இதை வந்து அனுப்புனாங்க. அப்புறமா லிவர் மெடிசன் ஒன்று அனுப்புனாங்க. உண்மையிலே ரொம்பவே நல்ல ஒர்க் ஆச்சு இது எனக்கு. அது இப்போ எனக்கு அந்த அஜீரண கோளாறுலாம் அதிகமாக கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் எனக்கும் என் கணவருக்கும் எவ்ரி இயர் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆக சமயம் ஆஹ் டிசம்பர் குளிர்ல இருந்து அந்த வெயில் காலம் வர டைமு ஏப்ரல் மேல எல்லாம் வந்து ஹெவி த்ரோட் இன்ஃபெக்ஷன், கஃப், சளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இந்த வருஷம் எங்க ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்ததே இல்லை. ஏன்னா ஒரு தடவை வந்துருச்சுன்னா எங்களுக்கு டூ த்ரீ மந்த்ஸ் ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஆனா இந்த தடவை எங்களுக்கு அந்த இஷ்யூஸ் எல்லாம் எதுவும் வரல. ஹம், அதே மாதிரி எனக்கு நல்ல டைஜஷன் ஆகுது, நல்ல மோஷன் ஃப்ரீ ஆகுது. முக்கியமா வந்து நைட் நல்ல தூக்கம் வருது. ஆம், சில இன்னும் சின்ன சின்ன சில இஷ்யூஸ் இருக்குது, ஹெட்டேக் அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்குது. ஆஹ் என் வீட்டுக்கு ஆஹ் என் கணவருக்கும் வந்து கொஞ்சம் கிரியாட்டின் இன்னும் ரொம்ப கம்மியாக வேண்டியது இருக்குது. பட் அவங்க சொல்ற அந்த மெடிசன் மட்டும் அவங்க சொல்ற அந்த ஃபுட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணோம்னா சீக்கிரமே இது சரியாயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் ஃபுல்லாவே அலோபதியில ரெண்டு மூணு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க எல்லாருமே வந்து என் கணவருக்கு வந்து டயாலிசிஸ் தான் தேவை, அஞ்சியோ தான் தேவைன்னு சொன்ன பிறகு நான் வேற வழி இல்லாம எனக்கு அதுல போக இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் நான் இங்க வந்தேன். இப்போ க எட்டு மாசமா நாங்க எடுத்துட்டு இருக்கோம். பட் அவருக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ நான் வந்து இந்த ஆஹ், மருந்து வந்து ரொம்பவே நான் ஸ்ட்ராங்கா நான் நம்புறேன் அண்ட் ரெக்கமெண்ட் பண்றேன். ஹாய், ஹலோ, நான்.
வணக்கம். அந்த காய் சுத்தி மாத்திரம் தங்கள்கிட்ட வாங்கினேன், நல்லா இருந்தது. நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வந்து அதான் ஒட்டுக்கா வரல, அப்படியே மிட்டாய் மாதிரி சாக்லேட் மிட்டாய் கடைசியாக சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சளி வந்து நுரையீரலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னுமா தொண்டைக்கு வந்துடும். அந்த மாதிரி இருந்தது. சளி ரொம்ப நாளாக அந்த மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், வந்துக்கிட்டே இருந்தது காய சுத்தி மாத்திரை. அது இல்லாமல் ரெண்டு நாள், முதல் நாள் வந்து சும்மா நார்மலாக ஃப்ரீ மோஷன் மாதிரி போச்சு. அப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் நல்லாவே பேதி ஆகிறதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி ஒரு நாலு தடவை அப்படியே கழிவுலாம் போச்சு. ரொம்ப நாற்றமாக இருந்தது. ஏற்கனவே பேதி எடுத்திருக்கிறேன், இருந்தாலும் இது உள்ளே இருக்கிற கழிவு வரணும்னு நினச்சேன். நல்லா இருக்குது. உடம்பும் நல்லா பெரியவங்களாம் சொல்லுவாங்களே தட்டாட்டம் இருக்குது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக.
கேசவன். நான் டெய்லர் கடை வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு உடம்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் மருந்து ரொம்ப தெளிவாக என்னை குணப்படுத்திருச்சு. உங்களுக்கு நன்றி பாலமுருகன் ஐயா. எனக்கு ரொம்ப நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை உடம்பு உஷ்ணம், கிட்னி பக்கம் வலி எடுக்கும். இதை வந்து நம்ம மூலிகை வடிநீர் குடித்ததுக்கு அப்புறம் எனக்கு பெருவாரியான முதுகு வலி குறை கம்மியாயிருச்சு. சாப்பிட்ட ரெண்டு மூணு நாளில் என் உடம்புல இருந்த உஷ்ணம் வந்து ஆசனத்துலேயே ரிலீஃப் ஆயிடுச்சு. எனக்கு இருந்த பிரச்சனையிலேயே பெரும் பிரச்சனை தூக்கம் வராமல் இருந்தது. ரொம்ப நாளாக தூங்காமையே இருந்தேன். இந்த மருந்து சாப்பிட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தூக்கம் நல்லா வருது. ஆழ்ந்த தூக்கம் வர்றதுனால என் உடம்புல இருக்கிற நிறைய மாற்றமும் எனக்கு தெரியுது. யூரின் நல்லா ஃப்ரீயாக போகுதுங்க ஐயா. முன்ன வந்து மஞ்சள் கலராக போயிட்டு இருக்கும், இப்போ வந்து யூரின் நல்லா வெள்ளையாக போகுது. எனக்கு முதுகு வலி அறவே இல்லாமல் போயிருச்சு. ரெண்டு மாதம் மருந்து எடுத்ததில் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது நீங்கிருக்கு. இது என் மனைவிக்கும் கொடுத்தேன். மனைவியும் உட்கொண்டுட்டு அவங்களும் நல்லா தூங்குறாங்க. அவங்களுக்கும் நல்ல உடல் மாற்றம், உடம்புல இருந்து தெம்பு நல்லா இருக்குதுங்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் மருந்துலாம் நல்லா ஆயிடுச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றி.
இந்த மருந்து சாப்பிட்டோன்னா உடம்பு சூடு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். முதுகு வலி பேன் ஒன்றுக்கு யூரின் ஒயிட்டாக போகுது. தூக்கம் நல்லா வருது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்குது.
கடந்த நாலு வருஷமா இருந்ததுங்க ஐயா. எங்களுக்கு உங்கள் ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் தமயந்திங்க. நான் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க. எனக்கு வந்து ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம் கடந்த நாலு வருஷமாக இருந்ததுங்க ஐயா. எங்களுக்கு உங்களோட ஆலோசனைப்படி நான் கடந்த ஆறு மாசமாக வந்து நான் கல்ப மூலிகை வடிநீர் வந்து எடுத்துட்ருக்கேங்க ஐயா. இந்த ஹைப்போதைராய்டிசம்னால எனக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ இருந்ததுங்க ஐயா. சொல்லணும்னா நல்ல தூக்கம் வராதுங்க ஐயா. நிறைய வெயிட் கெயின் ஆனுச்சு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஆனுச்சு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது. இதனால நான் ரொம்ப மென்டலி ரொம்ப வந்து சஃபர் ஆனேங்க ஐயா. அவங்க இந்த இந்த ஆறு மாசமா கடந்த ஆறு மாசமா உங்ககிட்ட இந்த கல்ப மூலிகை வடிநீர் குடிநீர் எடுத்த பின்னாடி எனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருதுங்க ஐயா. இப்போ என்னோட வெயிட் நார்மல் ஆயிடுச்சு. நல்ல தூக்கம், மெயினாக எனக்கு நல்ல தூக்கம் வருதுங்க ஐயா. இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து பீரியட் சைக்கிள் நார்மல் ஆயிடுச்சுங்க ஐயா. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நார்மல் ஆயிருச்சு. வெயிட் நார்மல் வெயிட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. இது வந்து ஒரு அஞ்சு வருஷமா எடுக்க சொல்லியிருக்கீங்க. இது நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்.
கடந்த மூணு மாதமாக உங்ககிட்ட கல்ப மூலிகை வடிநீர் வாங்கின்றதை எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன மாற்றம் தெரியுது அப்படின்னா, என்னோட உடம்புல வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து தூக்க பிரச்சனை வந்து எனக்கு இருக்கும். ஆனால் இப்போ அது வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு கிடையாது. தூக்க பிரச்சனைங்கிறது கிடையாது. எனக்கு வந்து ஆக்சுவலாக டைப் டூ டயபெட்டிக் வந்து எனக்கு இருக்குது. நாலு வருஷமாகவே எனக்கு வந்து இருக்குது. அதனால நைட்டில் எந்திரிச்சு அந்த யூரின் போகிற பழக்கம் வந்து இருக்குது. ஆனால் இப்போ இந்த கல்ப மூலிகை வடிநீர் குடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு அந்த இதுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. அந்த தூக்க பிரச்சனைங்கிறது எனக்கு இல்லை, நல்லா தூங்குறேன். அது மாதிரி காலை மார்னிங் எந்திரிக்கும் போது எப்படி இருக்குன்னா, நாக்குல வந்து ஒரு கசப்புத்தன்மை தெரியும் என்னோட டே எப்பவுமே நான் உணருவேன். ஆனால் இப்போ இந்த மருந்து எடுத்ததுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் நல்லாவே ஃபீல் பண்றேன். அந்த கசப்புத்தன்மை வந்து எனக்கு கிடையாது. நான் டாக்டர் கிட்ட போனப்ப என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட இன்சுலின் செக்ரேஷன் வந்து நல்லா இருக்குது, என்ன பண்றீங்க, இது வாக்கிங் போறீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி கேட்டாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு உடம்பே இப்போ ஓரளவுக்கு நல் ரொம்பவே நல்லா இருக்கு சார். நன்றி ஐயா, வணக்கம். வணக்கம், நான் பவானிலேருந்து சித்ரா பேசுகிறேன். என்னோட குழந்தைக்கு வந்து என் ஆறு வயசு ஆகுது. அவளுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு எப்படி பெரியவங்களுக்கெல்லாம் எப்படி காலில் ஆணி வருமோ அதே மாதிரி முதுகு பகுதியில் அவளுக்கு காலாணி மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது சில ஆயின்மெண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்து அதை யூஸ் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, யூஸ் பண்ணுற டைம் நல்லா இருக்குது, பட் அதை விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி அதை வர ஆரம்பிச்சது. இது உங்களுக்கு இது ஒரு அப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை விட்டு அதை போடும்போது சரியாகுது, அதை விட்டுட்டோம் அப்படின்னா அதை திருப்பி வந்துடுது. அப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பாலமுருகன் வைத்தியர் சார் கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார், இந்த கற்ப மூலிகை வடிநீரை வந்து பாப்பாவுக்கு வந்து டூ டிராப்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதே மாதிரியே பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தோம். என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அப்புறமே அந்த எஸ்- எதுவுமே அந்த காலாணி இருந்த தடமே வந்து இல்லாம போயிடுச்சு அவளுக்கு வந்து. இப்ப ஆல்மோஸ்ட் அதை விட்டுமே ஒரு அஞ்சாறு மாசம் ஆகியும் கூட அந்த எது எதுவுமே இல்லை, அவளுக்கு வரவே இல்லை. அந்த காலாணிங்கிற அந்த பிரச்சனையே வந்து முதுகு பகுதியில வந்து வரவே இல்லை. அந்த கற்ப மூலிகை வடிநீர் வந்து ரொம்ப அற்புதமா வேலை செஞ்சுச்சு. நன்றி சார்.
மூணு மாதம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு பிறகு வந்து எனக்கு வந்து இந்த சரியான தூக்கம் வருது. அப்புறம் வந்து இந்த இது சளி இருமல் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. அப்புறம் இந்த யூரின் வந்து தடை இல்லாமல் போகிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. உடம்பு வந்து நல்லா இருக்குது. நல்லா எனக்கு தூக்கம் வர்றது தான் மெயினாக அன்றைக்கி மூணு மாதம் யூஸ் பண்ணுறேன். நல்லா இருக்குது மருந்து.